யாழ்ப்பாணம் சுதுமலை தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Canada வை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சோமசுந்தரம் ஸ்ரீதரன் அவர்கள் 30/6/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் ராசபூபதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான மார்க்கண்டு ஜெகதீஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜெயமாலா அவர்களின் அன்பு கணவரும், குஹானந்தன் அவர்களின் பாசமிகு தந்தையும், புவனேஸ்வரி, கலாதேவி, ரவீந்திரன், சிவதேவி ஆகியோரது அன்பு சகோதரரும், ராசலிங்கம், பத்மநாதன், அருள்தேவி, ஆனந்தராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெனார்த் அர்ச்சனா, தாரணி ரஜிகாந்தன், ஷோபிகா விஜிந்தன், ஜசிஹன், விபுஷன் ஆகியோரது அன்பு மாமனாரும், ரனுஜன், வர்ணஜா ஆகியோரது அன்பு பெரியப்பாவும், சஸ்விகா அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.